கடல் மாசடைவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரியில் ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்தது. சென்னை மற்றும் புதுச்சேரியில் செயல்படும் ஆழ்கடல் பயிற்சி நிறுவனத்தில் பயிற்சியாளராக உள்ள தீபிகா என்பவர் சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்த பாராகிளைடிங் செய்து காதலை வெளிப்படுத்தினார். தீபிகா, ஜான் டி பிரிட்டோ இருவரும் கடந்த ஓராண்டாக காதலித்து வந்த நிலையில் கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்த நீருக்கடியில் திருமணம் செய்ய முடிவு செய்தனர். அதன்படி புதுச்சேரி கடல் பகுதியில் ஐம்பது அடி ஆழத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு திருமண கோலத்தில் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு திருமணம் செய்து கொண்டனர்.
அண்டர் வாட்டரில் வந்து மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் ஒரு அவேர்னஸும் ஏதாவது நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். So thirty to forty five minutes ஆகிடுச்சு அந்த வெட்டிங் ஃபுல்லாக ப்ராப்பராக இது முடியறதுக்கு. ஷோலேயே நாங்கள் எல்லாமே பிளான் பண்ணிட்டோம், இது அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ப்ராப்பராக நடந்துச்சு.
அந்த கடல் வாழ் உயிரினங்கள்லாம் இப்போ நிறைய அழிஞ்சு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது காப்பாற்றணும், எது ஏதாவது ஒரு மக்களுக்கு ரீச் ஆகணுன்றதுக்கோசரம் இந்த அவேர்னஸ் கொடுத்தது இந்த அண்டர் வாட்டர் மேரேஜ் பண்ணோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.